செய்திகளும் பார்வையும். மருத்துவர் அர்ச்சுணாவும் அலப்பறைகளும். மருத்துவ மாபியாக்களின் ஊழலை வெளிக்கொண்டு வரும் வெளிச்சமாக பார்த்து பரவசப்பட்ட மக்களின் நிலை மெல்ல மெல்ல கொல்லும் விஷமாக மாறி வருவதை மறுக்க முடியாத நிலைப்பாடாக காலச்சுழற்சி காட்டி வருகின்றது. ஆனாலும் ஆங்காங்கே மருத்துவர் அர்ச்சுனா அடுத்த காக்க வந்த தலைவன் என்றும், மீண்டும் காலம் கைகாட்டிய வீர திருமகன் என்றும் விதந்துரைக்கும் தீர்க்க தரிசனமற்ற மனங்களின் வெளிப்பாடுகள் சமூக ஊடகங்களை நிரப்பியபடி நீள்கின்றன. இன்னும் ஒருபடி மேலே ஏறி பார்த்தால் மருத்துவர் அர்ச்சுனாவை விமர்சிக்கின்றவர்கள் மனநோயாளிகள் என்றும், மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கொடுக்காத தேசியவாதிகள் போலியானவர்கள் என்றும் வாய்கூசாது வரிசை கட்டி வருவதும் சில நுனிப்புட்களின் புசத்தல்களுக்கு தீனி போட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எமது மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு எமது பலம் அமைதியாக்கப்பட்டதற்கு பிற்பாடு ஒட்டுமொத்த விடுதலை போராட்டத்தின் சிந்தனையையும் கருத்தியலையும் உலகம் முழுவதும் அழிப்பதற்கு தமிழின அழிப்பாளிகள் அகலக்கால் வைத்து தங்களின் இலக்கை அடைய கடந்த பதினைந்து ஆண்டுகளாக படாது பாடுபடுகையில் இவற்றை முறியடித்து விட்டு கொடுக்காத விடுதலை போராட்ட இயங்கு சக்தியை இற்றவரை உலகப்பரப்பில் பேசு பொருளாக வைத்திருக்கும் நிலையை உருவாக்கியவர்கள் தமிழ் தேசியவாதிகள். இதை உணர்ந்தும் உணராதவர்களாக கருத்துக்களை திரிவுபடுத்தி சித்தரிக்க முனையும் சில தந்திரவாதிகளின் தீர்க்க தரிசனமற்ற கருத்துக்களுக்குள் பொதிந்து கிடக்கும் சூட்சுமங்களை மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காலத்தின் கட்டாயம். ஏனென்றால் பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் மக்களின் போராட்ட பாதையில் தலை வைத்தும் படுக்காத மருத்துவர் ஒருவர் தேச விடுதலையின் அடுத்த தலைவர் என்ற சிந்தனையின் ஆர்வக் கோளாறு எம்மை ஆபத்தில் வீழ்த்திவிடக்கூடாது. அவதானத்துடன் இருக்க வேண்டிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியே ஆக வேண்டும். பதினைந்து ஆண்டுகளாக மாவீரர் நாளுக்கோ தமிழின அழிப்பு நினைவு நாளுக்கோ மண்பறிப்பு எதிர்ப்பு போராட்டங்களுக்கோ அல்லது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் போராட்டங்களிற்கோ எட்டிக்கூட பார்க்காது சிங்களத்துக்கு சேவகம் செய்த ஒருவர் தமிழ் மக்களின் விடுதலை போராட்டத்தை தாங்கிச் செல்வார் என்ற முட்டாள்தனமான சிந்தனையை விதைப்பது எமக்கு நாமே வைக்கும் ஆப்பாக மாறும். தலைமைத்துவ பண்பு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எங்களுடைய தேசிய தலைவர்தான் மிகச்சிறந்த உதாரணம். உலகத்தில் அவரை போல் யாருமே உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு ஒழுக்கத்தோடு வாழ்ந்த ஒரு தலைவர். அதிலிருந்து சில வீதமாவது இனிவரும் தலைமைக்கு இருப்பது கட்டாயம். அப்படி ஏதுமே அற்ற வெறுமனே பட்டதாரி வைத்தியர் என்ற சான்றிதழ்களை மட்டும் வைத்துக்கொண்டு கண்டதையெல்லாம் பொதுவெளிகளில் கக்கி துப்பும் ஒரு கட்டாக்காலியைப் போன்று ஒரு இனத்தின் தலைவனாக ஏற்றுக்கொண்டால் அந்த இனம் என்ன நிலைக்கு செல்ல வழிவகுக்கும் என்பதை நான் வகுப்படுத்து நீங்கள் விளங்கிக் கொள்ள தேவையில்லை. அந்த அளவிற்கு பித்தலாட்ட கதைகள் பிதுங்கி வெடிக்கிறது. கடந்த பதினைந்து வருடங்களாக தமிழின அழிப்பாளிகளால் ஒவ்வொரு பொறியாக வைக்கப்பட்டு தமிழின அழிப்பிலிருந்து தங்களை காப்பாற்றி வருகின்றார்கள். தமிழ் மக்களின் போராட்டக்களம் சூடுபிடிக்கும் காலப்பகுதிகளில் ஒவ்வொரு பொறியாக வைத்து தமிழ் மக்களின் மனங்களை திசை திருப்பி பொது எதிரியை விட்டுவிட்டு தமிழர்கள் தங்களுக்குள் முட்டி மோதுகின்ற தோற்றுவாயை உருவாக்கிவிட்டு தாம் தமது இராசதந்திர அரசியலை பலப்படுத்துவதில் இலக்காக இருக்கின்றார்கள் எதிரிகள். இந்த சூட்சுமங்களை ஆய்வு செய்ய தவறுகின்ற ஆய்வாளர்கள் எங்களுக்குள் எங்களை ஆய்வு செய்து சிறு குழுக்களாக பிரிந்து செல்வதற்கு பாதை காட்டி விடுகின்ற பாங்கு வீங்கி கிடக்கின்றது. ஒரு இனம் அழிவதற்கு துரோகமிழைத்த துரோகிகளை பின்புலமாக வைத்துக்கொண்டு இனத்தின் குரல் இனத்தின் காவலன் என்று வருகின்ற போதே அவருடைய பின்னணியும் சிந்தனையும் எந்த அரசியலை நகர்த்துவதற்கு பின்புலமாக அமைகின்றது என்பதை இத்தனை துரோகங்கள் நடந்தும் கடந்தும் எங்களால் இனம் காண முடியவில்லை என்றால் எங்கள் சிந்தனைகள் மூளையை தொலைத்துவிட்டு நிற்கின்றதா என்பதை கண்மூடிக்கொண்டு கருத்துக்களை பதிவிடுவோர் புதுப்பித்து பார்க்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக முப்பது ஆண்டுகளாக மதிநுட்பத்தோடு போராடி முப்படை கட்டி தனியரசு கட்டுமானங்களை உருவாக்கி தமிழரென்றால் யாரென தரணிக்கு காட்டிய தானை தலைவன் மூளையில்லாமல் போராட்டத்தை முன்னெடுத்து விட்டார். பாலா அண்ணாவின் சொல்லை கேட்டு பதிமூன்றாம் திருத்தச்சட்ட தீர்வை பெற்றிருக்கலாம். விடுதலை புலிகளின் தளபதி பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்தார் என்று விடுதலை போராட்டத்திற்கும் விடுதலை புலிகளுக்கும் கறை பூசுவதை யாரால் மன்னிக்க முடியும்? உண்மையான தமிழ் தேசியவாதியாக இருந்தால் தவறு நடந்தால் கூட தாயை பழிக்காதது போல் நடந்திருக்க வேண்டும். அப்போதுதான் தமிழ் தேசிய பாதுகாவலனாக எம்மால் ஏற்றுக்கொண்டிருக்க முடியும். செய்திகளும் பார்வையும்.